நேற்றைய தினம் எங்களுடைய கௌரவ சுகாதார அமைச்சரிடத்திலே கேட்கப்பட்ட கேள்விக்கு ஜனாசா எரிப்பு சம்பந்தமான பதில் எங்களுக்கு திருப்தியாக இல்லை. உண்மையிலேயே ஜேவிபியோ அல்லது என்பிபியோ அல்லது ஜனாதிபதியோ அல்லது இருக்கின்ற நீங்கள் யாரும் அதற்கு ஆதரவானவர்கள் அல்ல. நூற்றுக்கு நூறு வீதம் நீங்கள் ஜனாசா எரிப்புக்கு எதிரான கொள்கை கொண்டவர்கள். நாலு அஞ்சு வருஷமாக கோட்டாபே சென்ற பிறகு ரணில் விக்ரமசிங்க அவருடைய புட்டுவத்திலே வந்து அமர்ந்து கோட்டாவுக்கு ஆதரவாக அந்த விஷயங்களை வெளியே கொண்டு வருவதிலே தாமதம் காட்டினார். அதே வேலையை உங்களிடத்திலே நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எரிக்கப்பட்ட அந்த மையத்துக்களுக்கு சொந்தக்காரர்கள், உறவினர்கள், அதே போல மையத்துக்களுடைய பேர் விவரங்களை எங்களுக்கு தாருங்கள்.
குறிப்பாக முஸ்லிம் பார்லமெண்ட் உறுப்பினர்கள் இன்று கேட்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விவரங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், எங்களுக்கு சரியாக சொல்லுங்கள் என்று கேட்கின்றார்கள். ஆனால் இன்னும் அந்த விடயத்தை தெளிவுபடுத்தாமல் இருப்பதனுடைய காரணம் என்ன என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று பார் லைசனை யார் பெற்றிருக்கின்றார்கள், எவ்வாறு பெற்றார்கள் என்று கேட்கின்ற பொழுது தேர்தல் காலத்திலே நீங்கள் வெளியிடுவீர்கள் என்று சொன்னீர்கள். ஆனால் தேர்தல் முடிந்து அதை வெளியிட்டீர்கள். ஆகையால் பார் லிஸ்டை, பாரை யார் பெற்றார்கள் என்ற விவரங்களை உங்களால் வெளியிட முடியுமாக இருந்தால் ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விவரங்களை ஏன் வெளியிட முடியாது என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம்.